கண்ணு சத்த விட இருக்கணும்.
சாமி சாமி கும்பிட்டுட்டாங்க.
என்னம்மா?
மெய்கலந்தார் போல.
தாயம்பெருமான் வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருமையிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறு கொன்பது வாயிற் குடிலை மலர்ந்த புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி வாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பற்றறுத்து பாரியும் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராலே ஆராவமுதே அளவில்லா பெம்மானே ஓராதாருள்ளத்து ஒலிக்கும் ஒளியாலே இல்லாய் முறுக்கினுள் ஆரீராய் நின்றானே இன்பமும் துன்பமும் அளித்த வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு எல்லோரும் ஏத்த பணிந்து பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
கை உடம்பு தான் குறைக்கிறான். எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்.
எந்த இல்லம் ஆயிரம் இருந்த இல்லம் சிதம்பரம் எடுத்த பீடம் ஆலயம் தொடுத்த கூரை கோபுரம் செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்து மண்பே ஆகமம் சிவந்த பாத பங்கயம் உவந்தருள் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மன்றிலே எடுத்த காலன் மனையிலும் எடுத்து வை மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்து வை என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்து வை ஏத்த மன்பர் குழுவில் என்னை சேர்த்து வை நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
என்னன்னே தெரியல. பன்னீரா இளநீரா? பால் முதல்ல முடிஞ்சிருச்சுப்பா. பால் தயிர்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆபயந்த ஐந்தினோடு பால்வளம் பஞ்சாமிரதம் ஆலவாய் கரும்பு தெங்கு தேன் சுமந்த சந்தனம் நெய் பயந்த யாவையும் நினைக்களித்தேன் ஈசனே நேர்த்தியாய். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆட நீ எடுத்ததாய் ஐந்தவர் இயம்புவார் அல்ல அல்ல தலைமேல் சூட என்று சொல்கிறேன். ஈடில்லாத தெய்வமே இடப்புறம் எடுத்தகால் எந்த நோக்கில் என்று சொல்ல வந்தருள் நடேசனே.
காஃபி வேணுமா அத்தை? காஃபி வாங்கிட்டு வரவா?
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
வாங்கிட்டு வரவா? உங்களுக்கு வேணுமான்னு கேட்டேன். நான் குடிச்சிட்டு தானே வந்தேன், அதனால வேணாம்னு இருக்கேன்.
மழுவெடுத்து எதை விளக்க மன்று தோறும் ஓடினாய், மதியெடுத்த சிரமிருக்க மத்தனாய நாடினாய், கழுதெடுத்து நடனமாடும் காட்டில் என்ன தேடினாய், கையில் நான் எடுத்த தூபம் கொள்ளுவாய் நடேசனே.
சரி வாங்க, நாங்க கொடுக்குறோம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. எடுத்த தூபமாதியாவும் ஏற்றருள் மகேசனே, இன்று நான் படைத்த யாவும் உண்ணுவாய் சர்வேசனே, தடுத்த பண்டை வினையகற்றி தாங்குவாய் சர்வேசனே, சரணம் உன்னை அன்றி ஏது தாங்குவாய் நடேசனே. நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. வாலினி படைக்கும் தெய்வம் மலரனை அமர்ந்ததாம், வகுத்தலைக்கும் தெய்வம் கூட அரவணை கிடந்ததாம், ஊழிதோறும் ஐந்தறிவில் உவந்து செய்யும் ஈசனை ஓய்ந்து சற்ற நெஞ்சனை கண் சாய்ந்து கொள் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம. ஓதமைந்து சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே, மாமியாய் தலைத்த சிவகாமி காதல் நேசனே, மாறிலாத கருணை நீ வழங்குவாய் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆதங்கம் நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பிச்சாடல் சேயோடு உகந்தாய் போற்றி, பிறவியறுக்கும் பிரானே போற்றி, மைச்சாடல் நன்றே மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே கருப்பனுக்கு தனிச்சிறப்பா வாராரையா வாராரே கருப்பரிங்கே வாராரே, வாராரையா வாராரே கருப்பரிங்கே வாராரே. வீச்சருவாள் கையிலுண்டு வேகமான குதிரையுண்டு, சுற்றி வரும் பகையளிக்க சுக்குமான் தடியும் உண்டு. வாராரையா வாராரே கருப்பரிங்கே வாராரே, வாராரையா வாராரே கருப்பரிங்கே வாராரே. இடுப்பிலே சலங்கையுண்டு, இடி முழக்க சிரிப்பும் உண்டு, வாக்கிலே வலிமையுண்டு. வசரவண நிர நிர நிரண வசுரவனவ வருக வருக, அசுர குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12,000 பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோ வருக.
சரியா
ஐயம் மடையுடன் சவ்வும் உயிரொளி சவ்வும்
நல்லது, உடம்புக்கு நல்லது. ஏதாவது போட்டு உட்காருன்னா ஏதாவது போட்டு உட்காருங்க. அப்புறம் என்ன, அப்புறம் பூக்குழியெல்லாம் இறங்குறாங்க, தீச்சட்டி இறங்குறாங்க, அழகு குத்திக்கிறாங்கல்ல. ஐயனார்.
தனியொளியும்
குகந்திரம் வருக.
ஆறு
முகமும் மணியடியாரும் நெற்றியும் நீண்ட உருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில்
நீரிடும் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு
தென்பிய தழகிய மார்பில் பல்பூசணமும்
பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்புரி நூலும்
முப்பரினாலும்
செப்பலகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி நவரத்னம் பதித்த நற்சீராவும் இருதொடையழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 ரி.
முழங்க
விந்து விந்து மயிலோ விந்து முந்து
தாக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையீர தாக்க பார்க்க பார்க்க பாவம் குடிபட பில்லி சூன்யம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வளாசிக பேகம் அல்லல் படுத்தும் அடங்கா முனி கொல்வான் இன்னும் குலக்கடை புலிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சிதர் அடியனை கண்டார் இத்துன்பம் சேன் எல்லினும் எதிர்படும் முன் கனகபூசை கொள்ளும் காளியொடனைவர் விட்டாங்காரரும் மிகு பல பேகம் தண்டியஸ்காரரும் சண்டாளர் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆணையாடி அரும்பாவனும் பூனை மயிரும் நீள் முடி மண்டையும் பாவைகளுடனே பலகல சொத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை வெனை ஒட்டிய செருக்கும் ஒட்டிய காசும் பணமும் காவுடன் சோறு போதும் வஞ்சனமும் ஒரு வழி போகும் அடியனை கண்டால் அலறி கலங்கி வணங்கிட காலால் என்னை கண்டால் கலங்கி அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் கலரி மதியத்தோட படியினில் முட்ட பாச கை கட்டுடன் அங்கம் கதறிட கட்டி உருட்டு கைகால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகல தனல தனலரி தனலரி தனலதுவாய் விடு விடு வேலை வேலை ஓட புலியும் முன்னறின. அவர் ரொம்ப மெதுவா பண்ணார், ரொம்ப ஸ்லோ.
பொறுமையா தான் பண்ணணும். கடகடன்னு ஊத்துறதுல என்ன இருக்கு? அது பார்க்கக்கூடாது. சாமிக்காக நம்ம என்ன பண்ணாலும் சாமி நமக்கு திருப்பி கொடுப்பாரு.
போர்களை நோயும் வாதம் சைக்கியம் வலிப்பு பித்தம் சுளைதனை சிறங்கு குடைச்சல் சீலந்தி குடல் விப்பிரிதி பக்க பிளவை பற்பகை வாழை கடுவன் தடுவன் கை கால் சிலந்தி பற்குத்தர அடையாப்பு எல்லா பிணியும் எந்தனை கந்தா நில்லாதோட நீ எனக்கருள்வா. ஈரேல் உலகம் அனைவர் எனக்காக நாள் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாம். சரவண பவனே சைலொளிபவன் திரிபுர பவனே திகழ் ஒளிபவன் அறிவிடும் மொழிபவன் காத்த தேவர்கள் கடுத்திரை விரித்தா கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பா இடிமனை அளித்த இனியவேல் முருகா தணிகா சலனே. எத்தனை குறைகள் எத்தனை பிள்ளைகள் எத்தனை செய்தேன் எத்தனை செய்தேன் நீ பொறுப்பது உன்கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவள் ஆமே பிள்ளை என்றாய் பிரியமகிழ் மகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் கலைத்திடருள் கந்த சஷ்டி கவசம் இதனை தேவராயன் கலந்தன் காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரசுடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாய். சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர் ஒரு நாள் 36 ஓதிய செவிக்கு உகந்த நீரணிய அத்தனை
மலரென்ப சேலது அருள்வர் மாற்றவரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்தே நன்மை அளித்திடும் நவமகனெனவும் நல்லொளி பெறுவர் எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வர். கந்தவேலாம் கவசத்தடியில் வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண பெரும்பெரும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும்.
இருபத்தேழு உவந்தமதளித்து குருபரன் சின்ன குழந்தை சேவடி போற்றி என எங்களது உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. புறமகள் மனமிகில் கோவே போற்றி. வீரமுகு திவ்ய தேவா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி துணையும் போற்றி. உயர்திரு கனக சபை கோராரசு சரணம் சரணம் சரவண பவ. சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ. சரணம்.
அரோகரா. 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 அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அந்த இதை எடுத்துங்க.
அரோகரா. அரோகரா.
சொல்லி திரிவார்கள் வாசல் கடன் என்று கேட்க விதியோ.
அரோகரா.
ஒரு பூவிதழ் மேவும் வள்ளி தெய்வானை வந்த வேளா என்று சொல்லி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே.
அரோகரா. அரோகரா.
இடதூதரோடு வரும்போது உம்மை வெகுவாக நம்பினேனே.
அரோகரா.
மாடு வள்ளி இடமாக வைத்து மயிலேறி வந்த குமரா.
அரோகரா.
சோலை மயில் மீதில் வாழும் திருமால் நமக்கு மருகா.
அரோகரா.
வடமான பழனி வடிவேலாக வரவேணும் என்ற நருகே.
அரோகரா.
சக்தி உமைவாள் குறித்து உபதேசம் உரைத்த பரனே.
அரோகரா.
பாவனத்து இதழ் மேவும் வள்ளி புஜமீதிருந்த குகனே.
அரோகரா.
சூரர் படை வீடு சோர வடிவேல் எடுத்த பூவா.
அரோகரா.
காண வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே.
அரோகரா.
ஆறு மாறு வயதான போது அடியே நினைத்தபடியா.
அரோகரா.
வேறேது சிந்தை நினையாமலுந்தன் ஆசார சங்கமருள்வாய்.
அரோகரா.
யமதூதர் என்னை தொட்டோட கட்ட வருமான்.
அரோகரா.
ஆராது தோகை மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே.
அரோகரா.
யார உன்னை தொழுதேத்த மனது கபடேது சற்று மறியே.
அரோகரா.
உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கு மெய்யே.
அரோகரா.
வையாளியாக மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே.
அரோகரா.
ஏது ஜென்மம் எடுத்தேன் அமுந்தி இந்த பிறப்பில் அறியேன்.
அரோகரா.
மாதாபிராணி மாயன் தனக்கு மருகாபுரத்தில் கனவா. காதோடு கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வருமான்.
அரோகரா.
ஆடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும்
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே. ஓம் கனகவல்லி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமர் துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் உவந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம். என்ன?
போங்க, நல்லா போங்க.
இந்த இன்னொரு தட்டு இருந்துச்சு. இந்தப்பா, இந்த வருது. இன்னொரு தட்டு இந்தா. இந்தாங்க, 10 பூ அங்கிட்டு கொடுங்க. இல்ல, இதுல.
குடுவி காமிச்சாரு, காமிச்சு முடிச்சிட்டாரு. கொடுத்துட்டு வர்றாரு, தீபம் கொடுத்துட்டு வர்றாரு.
இந்த ஒரு தீபம் காமிச்சாங்கல்ல, அப்போ போய் காமிச்சு கொடுத்தாரு. அவ்வளவுதான். கீழே இறங்கி வரணும். நம்ம உட்கார்ந்தா தான் அது வருவான். வந்துடும், இங்கே வரும்.